ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நான் இப்படி ஒரு நேஷ்னல் பிராண்டோட ஃபஸ்ட் டைம் அசோசியேட் பண்ணுறேன். அதுவும் ரிலையன்ஸ் மாதிரி ஒரு பெரிய brand. So thanks to Reliance Trends and everybody behind the team. Festive collection இருக்குது இப்போது, தீபாவளி கலெக்ஷன். ஸோ அதுக்கான ஆட் தான் இப்போ ரீசெண்டாக ஷூட் பண்ணோம். அது இப்போது வெளியே வரும். அண்ட் ரிலையன்ஸ் is what நான் எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் டைம்லேருந்தே நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் இது. Indian contemporary wear, casual wear க்ளோத்திங்க்கு. And இப்போ கூட நான் போட்டிருக்கேன். So thank you so much. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். And very very happy Reliance ட்ரெண்ட்ஸோட associate ஆனது. Thank you, thank you so much sir.
Madam, இப்போ கேரளாவில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பகுதியை நீங்கள் போய் பார்வையிட்டீங்கல்ல, அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அங்கே உள்ள சூழ்நிலை எப்படி இருந்தது?
சூழ்நிலை ரொம்ப மோசமாக தான் இருக்குது. நான் இப்போது 2 நாள் முன்னாடி போயிருந்தேன். அங்கே ஒரு கலெக்ஷன் சென்டரில் தான் நான் ஒரு 1 டே இருந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அங்கே என்ன இப்போ பிரச்சனைனா, இந்த ரிலீஃப் கேம்ப்லேருந்து நிறைய திங்ஸ், மெட்டீரியல்ஸ்லாம் அனுப்புகிறாங்க. அது வேறு நிறைய இடத்துக்கு போய் சேருது. ஆனால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்து சிலர் அவங்க வீட்லேயே இருக்காங்க, வீட்டை விட்டு வராமல். நிறைய பேர் வீட்டை விட்டு ஒரு கேம்புக்கு போய் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் போய் சேருது. மற்றபடி நான் என் வீட்லேயே இருந்துக்கிறேன், நான் மாடியில் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் அது போய் சேரலை ஒன்று. அப்புறமா ட்ரைபல்ஸ் இருக்காங்க இல்லையா, உள்ள காட்டுக்குள்ள அவங்கெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களெல்லாம் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இப்போ கூட இன்னைக்கு நான் இது முடிச்சுட்டு நான் திருப்பி ஊருக்கு தான் போகிறேன். நான் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன இடங்கள் போய் பாதிக்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு போய் நான் இப்போது மூட்டை நிறைய அரிசி, இது பருப்பு அந்த மாதிரி நிறைய வாங்கி கொண்டு போகணும். அது இப்போது நாளைக்கு கிளம்புறேன். நான் இப்போ ஊருக்கு போகணும்.
இன்னும் தேவையான உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைச்சிச்சான்னு நினைக்கிறீங்களா?
கிடையாது இல்லையா, இது வந்து ஒன்று முடியும் போது இன்னொன்று தேவைப்பட்டுட்டே இருக்கும். ஸோ I think இப்போ நான் சொல்லிக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு மெட்டீரியல்ஸ் அனுப்ப முடிஞ்சிச்சுன்னா அரிசி அந்த மாதிரி ஏதாவது இல்லை சாப்பிட்ற வகைகள் ஏதாவது, அப்புறம் பாத்திரம் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அனுப்ப முடிஞ்சதுன்னா இங்கேருந்து கூட அனுப்பலாம். நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து நான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறேன் சிலது. ஸோ அந்த மாதிரி அனுப்ப முடிஞ்சால் அனுப்பலாம்.
மேடம், முன்னாள் முதலமைச்சர் Jayalalithaa அவர்களின் படம் வந்து வாழ்க்கை வரலாறு திரைப்படம் எடுக்க போறாங்க. அதுல நீங்க
அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைங்க. நான்
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் அதை நடிக்கிறதுக்கு வாய்ப்பு
வாய்ப்பு கிடைச்சா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
போட்டு சார், என்னை டச் பண்ணாதீங்க சார், விட்டுருங்க.
அது தெரியல, அது அவங்களோட பயோபிக்லாம் பண்ணது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால அந்த தைரியம் எனக்கு இருக்குமான்னு தெரியல. இல்லை, அவங்க பிராண்டை பற்றி கேட்க சொல்கிறாங்க. நம்ம இங்கே வந்து Reliance Trends
நீங்கள் தான் பிராண்டை சின்ன வயசுலேருந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்க, குழந்தை பருவத்துலேருந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்க, அதனால பள்ளி பருவத்துலேருந்து யூஸ்
குழந்தை பிறந்ததா?
குழந்தையில பள்ளி பருவத்துலேருந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க, வேற என்ன சொல்லுங்க?
பண்ணுறேன்னு பள்ளி பருவத்துலேருந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
Okay, simple.
வேற ஏதாவது
Any other questions to Keerthy?
Okay பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, first of all national brand and one of the most, என்ன சொல்கிறது, one of the most biggest brands in India. Reliance மாதிரி ஒரு பெரிய பிராண்ட் கிடைக்கும்போது நான் ஏன் வேணான்னு சொல்லுவேன்? ஸோ அதனால் ஓகே சார். கண்டிப்பாக நல்ல ஒரு ரேப்போ இருக்குது இப்போ எங்களுக்கு ஆல்ரெடி. ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் இன்னும் 1 இயர் இருக்குது. ஸோ நிறைய தாட்ஸ் ஷேர் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது என்னோட ஐடியாஸும் கொடுக்கலாம். அண்ட் ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணுறது.